ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நித்யா. இன்றைக்கி நம்ம பேனிக் ஸ்டோரியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு கல்லூரி டிரைவரான ஒரு அண்ணா அந்த கல்லூரியில் படிக்கிற வேறு ஒரு சமுதாயத்தை சேர்ந்த பெண்ணை காதல் திருமணம் பண்ணிட்டு ஒரு வாடகை வீட்டுக்கும் குடி போகிறாங்க. போனதுக்கு பின்பு அவங்களுக்கு என்ன அமானுஷ்யங்கள் நடந்தது அப்படின்ற பற்றி இன்றைக்கி நம்ம பதிவாக பார்க்க போகிறோம். ஓகே கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் காலகட்டத்தில் கல்லூரி வாகனம் ஓட்டுற ஒரு நபராக தான் இருந்திருக்காரு இந்த கிருஷ்ணன் அண்ணா. இந்த அண்ணா கிட்டத்தட்ட காலையில் எட்டு முப்பதுக்கு பொண்ணுங்களை தன்னோட வாகனத்தில் ஏற்றிட்டு காலேஜில் கொண்டு போய் இறக்கி விடுறதும், திரும்ப பொண்ணுங்களுக்கு காலேஜ் முடிஞ்சதும் அஞ்சு முப்பதுக்கு தன்னோட வாகனத்தில் ஏற்றிட்டு அவங்கள எங்கே ஏற்றுனாங்களோ அதே இடத்துல இறக்கி விடுறதுமா வேலையாக வச்சுருந்துருக்காரு. ஒரு நாள் அந்த காலேஜுக்கு புதுசாக ஜாயின் பண்ண ஒரு பொண்ணை பார்க்குறாரு. அந்த பொண்ணு இவரோட பஸ்ஸில் தான் ஏறி வராங்க. வரும்போது அந்த பொண்ணோட தோழிக்கிட்ட அந்த பொண்ணோட பேர் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பொண்ணோட பேர் பிரியான்னு தெரிய வருது. பிரியான்னு தெரிஞ்ச உடனே அவள் எப்போல்லாம் அந்த ஸ்டாப்பில் தன்னோட பஸ்ஸில் ஏறுறாளோ அப்போல்லாம் ஓ பிரியா பிரியான்ற சாங் வந்து டெடிகேட் பண்ணியிருக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே பிரியாவோ தன்னோட தோழிகள் வந்து கலாய்க்கிறத பார்த்துட்டு அந்த அண்ணா பிரியாவை காதலிக்கிறாருன்னு நினச்சிக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அன்றைய நாள் மழை வருது. மழையில் நனைஞ்ச பிரியா ஈரத்தோட தன்னோட வாகனத்தில் ஏறுறதை பார்த்துட்டு கிருஷ்ணன் அண்ணா தன்னோட துண்டெடுத்து அவகிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே தலையை தோட்டிகிட்டே பிரியா சிரிச்சிட்டு போயிடுறா. அந்த ஒரு சிறு புன்னகை வந்து கிருஷ்ணன் அண்ணாவை நைட்லாம் தூங்க விடலை. ஒரு கட்டத்துக்கு மேலே பிரியாவை வந்து வெளியில் அவங்க அப்பா அம்மா கிருஷ்ணன் கூட சுற்றிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. பார்த்தவங்க வீட்டில் போய் பிரியாவை தட்டி கேட்குறாங்க. ஏண்டி இது, எதுக்குடி அவனோட சுற்றிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. பிரியாவோ நான் அவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், எனக்கு அவன் தான் வேணும் அப்படின்னு அடம்பிடிக்கிறாங்க. அதுக்கு பிரியாவோட அம்மா அப்பாவோ இல்லை, உனக்கு வந்து டக்குன்னு ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் முடிச்சு வைக்கணும், இந்த வாரம் விட்டு அடுத்த வாரத்தில் உனக்கு கல்யாணம், நீ காலேஜில் ஒன்றும் போய் கிழிக்க வேண்டாம், வீட்டில் இரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது தெரிஞ்ச பிரியாவோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவளை பார்க்க போகிற மாதிரி போகிறாங்க. கிருஷ்ணாவோ பிரியாவுக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணி பார்க்குறாரு. அவளோட ஃபோன் not ரீச்சபிளில் கிடக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து பிரியாவை பார்க்க போகிறத அவர் தெரிஞ்சுக்கிறாரு. உடனே பிரியாவோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி, நான் ஒரு லெட்டர் தரேன், அந்த லெட்டரை பிரியா கிட்ட கொடுக்க முடியுமா, நான் அவளை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. உடனே இந்த பொண்ணுங்களும் அந்த லெட்டரை வாங்கிக்கிட்டு பிரியாவோட வீட்டை நோக்கி போகிறாங்க. பிரியாவோட வீட்டுக்கு போயிட்டு சகஜமாக அவங்க பாட்டி அம்மா அப்பான்னு எல்லாரும் கூட பேசி நல்லா இருந்துட்டு பிரியா கிட்ட அந்த லெட்டரை கொடுக்குறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே பிரியாவும் திரும்ப ஒரு லெட்டர் எழுதி தன்னோட கணவனாக போகிற கிருஷ்ணாவுக்கு கொடுத்து விடுறாங்க. அதை வாங்கி படித்து பார்த்த கிருஷ்ணாவுக்கு ஒரே சந்தோஷம். அந்த கடிதத்தில் என்ன இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, வர்றக்கு வெள்ளிக்கிழமை நைட்டு நான் வந்து உன்னை பார்க்கணும், நம்ம ரெண்டு பேரும் இந்த ஊரை விட்டு கிளம்பி வேறு ஊருக்கு போயிடலாம், போயிட்டு நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக அங்கே வாழலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறா பிரியா. உடனே வெள்ளிக்கிழமை வர்றது வரையும் கிருஷ்ணா வெயிட் பண்ணுறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே வெள்ளிக்கிழமையும் வருது. கிருஷ்ணாவும் பிரியாவும் கிளம்பி சென்னைக்கு போகிறாங்க.
போனவங்க அங்கே இங்கேயும் கிருஷ்ணாவுக்கு வேலை தேடுறாங்க, வேலையும் கிடைக்கல. ஒரு கட்டத்துக்கு மேலே வாடகைக்கு வீடும் தேடுறாங்க, வீடும் கிடைக்கல. ஒரு கட்டத்துக்கு மேலே கிருஷ்ணா கிட்ட பிரியா ரொம்ப பசிக்குதுன்னு சொல்கிறாங்க. உடனே கிருஷ்ணாவோ பக்கத்தில் இருக்க பழக்கடையில் போயிட்டு ஃப்ரூட்ஸ் வாங்கி கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அந்த பழக்கடையிலே கேட்குறாரு, எனக்கு வந்து வண்டி ஓட்ட தெரியும், இங்கே ஏதாவது வேலை கிடைக்குமா அப்படின்னு. இன்னொன்று, எனக்கு வாடகை வீடும் வேணும், அது இங்கே கிடைக்குமா, பக்கத்தில் எங்கேயாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு கிருஷ்ணா. உடனே அந்த பழக்கடை வியாபாரியோ, எப்பா என்னோடய வீடே ஒன்று சும்மா தான் கிடக்குப்பா, ஆனால் இப்போ வரையிலும் அங்கே கரண்ட் இல்லை, தண்ணி வந்து ஒரு பத்து ஸ்டெப் தள்ளி போய் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பரவாயில்லங்க ஐயா, வாடகை எவ்வளோ வரும் அப்படின்னு ஐநூறுரூபா கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்த பசங்களும் சரி இப்போதைக்கு இந்த வீட்டில் இருந்துக்கலாம், பின்பு மாறிக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கிறாங்க. உடனே கிருஷ்ணாவுக்கும் அந்த காய் வியாபாரி, அதாவது பழ வியாபாரி வேலை ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த மார்க்கெட்டில் பழங்களை ஏற்றி இறக்கிறதுக்கு நீ வந்து போகலாம், நான் வந்து உனக்கு அந்த வேலையை ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆள்கிட்ட கூட்டிகிட்டு போய் வேலைக்கும் சேர்த்து விடுறாரு. அன்றைய சாயங்காலமே கிருஷ்ணாவையும் பிரியாவையும் அந்த வாடகை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு அந்த வீட்டோட உரிமையாளர். கூட்டிகிட்டு போயிட்டு, இதான்ப்பா வீடு, இந்த வீடு உங்களுக்கு செட் ஆகும்னு நினைக்கிறேன், செட் ஆகலைன்னா இப்போதைக்கு இருங்க, பிறகு மாறிக்கிடுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவங்களும் வேறு வழி இல்லை, இந்த வீடு இல்லைன்னா நம்ம பிளாட்ஃபார்மில் தான் தங்குற மாதிரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த வீட்டில் தங்கிக்கிறாங்க. அன்றைய இரவு அவங்களுக்கு உடம்பு அலுப்புலே படுத்து தூங்கிடுறாங்க. மறுநாள் விடியுது. பிரியாவோ தண்ணி எடுக்க போகிறா. போகும்போது உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையாம்மா, அந்த வீட்டில் தானே குடியிருக்க அப்படின்னு நாலு பேர் கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு பிரியாவோ இல்லை எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் நல்லா தான் இருக்கோம் அப்படின்ட்டு என்ன எதுவும் யோசிக்க முடியாமல் வந்துடுறா. வந்தவ அன்றைய இரவு சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குறாங்க. அன்னைக்கு கிருஷ்ணா பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்காரு. பிரியாணியை பாதி சாப்பிட்ட கிருஷ்ணா மீதி சாப்பிட முடியலன்னு அப்படியே ஒரு கவரில் கட்டி வச்சிடறாரு. பிரியாவும் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அவங்களோட பிரியாணியும் ஒரே கவரில் வச்சு கட்டி வச்சிடுறாங்க. அப்போது அந்த பிரியாணி கவரை சலசலன்னு உருட்டுற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. என்னன்னு கிருஷ்ணா மட்டும் எழுந்து பார்க்குறாரு. பார்த்தா ஒரு கருப்பு உருவம் அந்த பிரியாணியை கை வச்சு கலரிட்டு இருக்கு. இன்னொரு உருவம் பக்கத்தில் கண்ணாடியை பார்த்து தலை சீவிட்டு இருக்கு. பயந்து போன கிருஷ்ணா தன்னோட மனைவியை எழுப்புறாரு. அவளை வெளியில் கூட்டிகிட்டு வராமல் அவர் மட்டும் வெளியே வந்து பார்க்குறாரு. ஒரு பூனை தாவி ஓடுற மாதிரி இருக்குது. இவங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, பூனை வந்து வீச்சுன்னு கத்திட்டு ஓடுனது பிரியாவுக்கு நல்லாவே கேட்டிருக்கு. ஆனால் கிருஷ்ணா அவகிட்ட சொன்னால் அவள் பயந்துருவான்னு சொல்லி அதை மறைச்சிட்டாரு. மறுநாளும் இவங்க ரெண்டு பேர் சாப்பிட்டுட்டு தூங்குறாங்க. அப்போது ஒரு அழுகுரல் கேட்குது. அது கிருஷ்ணாவுக்கு மட்டும் கேட்குதா இல்லை பிரியாவுக்கும் கேட்குதா அப்படின்னு பார்த்தா ரெண்டு பேருக்குமே கேட்குது. ரெண்டு பேருமே முழிச்சு பார்க்குறாங்க. அது ஒரு பொண்ணோட அழுகுரல்.
மறுநாள் விடியற்கால வரவும் பக்கத்தில் இருக்க ஒரு பாட்டியை போய் கேட்குறாரு கிருஷ்ணா, இந்த வீட்டில் எதுவும் பிரச்சனையா, எதுக்கு நீங்கள் நாலு தடவை அழுத்தி கேட்டீங்க, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த பாட்டிமாவோ, இல்லை தம்பி, அந்த வீட்டில் குடியிருந்த ஒரு பொண்ணு பேர் பாக்கியா, அந்த பொண்ணோட வீட்டுக்கார் பயங்கரமாக குடிப்பார், வயிற்று வலியால் இறந்து போயிட்டார். பிறகு இந்த பொண்ணு அவங்க வீட்டுக்காரர் நினச்சிட்டே கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் இருந்தது, பின்பு அவளும் தூக்கு போட்டு இறந்துட்டா.
நீங்கள் அதுக்கப்புறம் தான் அந்த வீட்டுக்கு வந்தீங்க, கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக அந்த வீடு பூட்டியே இருந்தது, அதனால தான் கேட்டோம். இப்படி சொன்ன உடனே கிருஷ்ணாவுக்கு பயம் வந்துடுது. என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளே இப்போ தான் புதுசாக கல்யாணம் ஆகிட்டு வந்திருக்கோம், இந்த டைமில் மேலும் மேலும் அவளை நம்ம கஷ்டப்படுத்துகிறோம், இந்த வீட்டை விட்டு வேறு வீட்டுக்கு நம்ம போயிடணும் அப்படின்னு யோசிக்கிறாரு. பிறகு அன்றைய இரவே தான் வேலை பார்க்குற இடத்துல பழகுன ஃப்ரெண்ட்ஸுகளை வச்சுட்டு ஒரு ஓட்டு வீடையும் தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த வாடகை ஆயிரம் ரூபான்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இந்த நபர் அந்த வீட்டுக்கு குடி போகலான்னு யோசிக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே கிருஷ்ணாவும் பிரியாவும் அந்த வீட்டுக்கு வாடகைக்கு போகிறாங்க. போனவங்க சந்தோஷமாக இருக்காங்களான்னு பார்த்தா கிடையாது. அங்கேயும் இந்த அமானுஷ்யம் தொடருது. அப்போ கிருஷ்ணாக்கு என்ன யோசனை வருது அப்படின்னா, ஏன் நம்ம வீடு மாதிரி வந்துட்டோம், பின்பும் ஏன் நம்மளை வந்து இப்படி தொந்தரவு பண்ணுது அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்போ தான் கிருஷ்ணாவுக்கு புரியுது, ஒரு கட்டத்துக்கு மேலே தன்னோட மனைவி நம்மக்கிட்ட சந்தோஷமாக பேசுறது கிடையாது, சகஜமாக பழகுறதும் கிடையாது, பக்கத்தில் படுத்தாலும் விடமாட்டேங்கிறா, நம்மளை தனிமையிலே வச்சிருக்கிறாளே, ஒருவேளை இவ அந்த வீட்டை தான் நினச்சிட்டு இருக்காளோ அப்படின்னு நினைக்கிறாரு. ஒரு நாள் தற்சமயமாக கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. கோவிலுக்கு போன பிரியா கோவிலுக்குள்ளே நான் வரலன்னு சொல்லி அழுகுறாங்க. ஏன் அழுகுற, கோவிலுக்குள்ளே தான் கூப்பிடுறேன், வா வா அப்படின்னு கூப்பிடுறாரு. இல்லை நான் வரல வரலன்னு சொல்லி பிரியா ரொம்ப கோபமாக ஆக்ரோஷமாக பேசுகிறாங்க. அப்போ தான் பிரியாவோட உடம்புல அந்த ஆன்மா இறங்குது. அந்த ஆன்மா என்ன சொல்லுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, என்னோட கணவர் குடிச்சே செத்து போயிட்டாரு, அவரை நினச்சி நானும் ரொம்ப காலமாக வாழ்ந்துட்டு இருந்தேன், அப்புறம் நானும் செத்து போயிட்டேன். நான் செத்து போய் அஞ்சு வருஷ காலகட்டத்துக்கு பிறகு தான் நீங்கள் வந்தீங்க. நீங்கள் வந்த உடனே அன்றைய நாளே கறி வாங்கிட்டு வந்தீங்க. நானும் சாப்பிட்டு ரொம்ப வருஷமாச்சு, எனக்கு பசி எடுக்குது, அதனால தான் நான் வந்து உன்னோட மனைவி உடம்புல வந்துட்டேன். அப்படி வந்தால் தான் என்னால் நிறைய சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லி நான் வந்தேன். இன்னொன்று, நீங்கள் புதுசாக கல்யாணமானவங்க, அதனால் உங்களை நான் உடனே ப்ராசஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆன்மா சொல்லுது. பயந்து போன கிருஷ்ணா அந்த கோவில் பூசாரிக்கிட்ட சொல்லி அழுகுறான், இவளை சரி பண்ணி விடுங்க, எனக்குன்னு யாரும் இல்லை என்னோட மனைவியை தவிர அப்படின்னு. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பூசாரியோ இவங்களுக்கு மந்திரிச்ச கயிறு ஒன்று கொடுத்து கையில் கட்டி விட்றாங்க. முகத்தில் மூணு முறை தண்ணி அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு தன்னோட கையை அந்த விபூதி தட்டில் வச்சு ஒரு கைப்பிடி விபூதி எடுத்து அந்த பொண்ணு கையில் கொடுத்து, இதை நீ முடிஞ்சு வச்சுக்கோ, இந்த கனியை ஒரு எலுமிச்சம்பழ கனியை கொடுத்து இந்த கனியை நீ தூங்கும்போது உன் தலையணை கடியில் வச்சுக்கோ அப்படி சொல்லி அனுப்பி விட்றாங்க. அதுக்கப்புறம் பிரியாவுக்கு இப்போ வரையிலும் அந்த ஆன்மானால் எந்த தொந்தரவும் இல்லை, பிரியா நல்லாவே குணமாயிட்டா. இப்போது பிரியாவுக்கும் கிருஷ்ணாவுக்கும் திருமணமானதுக்கப்புறம் இந்த ஆன்மா தொந்தரவு விலகுனதுக்கப்புறம் பிரியாவுக்கு இரட்டை குழந்தைங்க பிறந்து இப்போ அந்த ரெண்டு குழந்தைங்களும் நல்லா தான் இருக்குது, ரெண்டுமே பொண்ணுங்க. ஓகே காய்ஸ், நம்மளோட சேனலோட பேர் வந்து பேனிக் ஸ்டோரி. நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் ஒரு பதிவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் நான் உங்கள் Nithya. Tata, bye bye, take care.